மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். இந்த ஜனவரி மாசத்துல மிதுனத்தின் அதிபதியான புதன் தற்சமய சூழ்நிலையில ஒரு ஆகாத இடம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் பாவகத்துல கிட்டத்தட்ட ஒரு நிறைய நாட்கள் அங்கே லாக்கான அமைப்பில் இருக்குது. அந்த அமைப்புலேருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை. வெளியில வந்து தனுசு ஏழு ராசிக்கு நேர் ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய தனுசு இடத்துல இந்த மாசத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதற்கு அடுத்தது எட்டு மகர வீடு. அப்போ ஆகாத இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்திலேருந்து வெளியில வர்றதுனால மிதுன ராசி நபர்களுக்கு சில ஆகாத ஒத்து வராத சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்களும் வெளில வருவீங்க. வந்து உங்களுடைய வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் அதை பார்க்கறதுக்கு ஆரம்பிப்பீங்க. இப்போதைக்கு வெட்டித்தனமான தேவையில்லாத ப்ராப்ளத்தில் மாட்டின மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இந்த சூழ்நிலையிலேருந்து நிச்சயமாக நீங்கள் வெளில வருவீங்க என்பதை அர்த்தமாக சொல்லிடலாம். இது மட்டும் இல்லாமல் சூரியன் ஏழோட சம்பந்தப்பட போகுது, ராசிநாதன் புதன் ஏழோட சம்பந்தப்பட போகுது, அடுத்து சுக்கிரன் ஒன்பதோட சம்பந்தப்பட போகுது. ஒன்பது கும்ப வீடு, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சனி கூட சம்பந்தப்பட போகுது இந்த மாசம் முழுக்கவே. அதற்கு அடுத்த நிலைமையாக செவ்வாய், செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் அதிக வக்கரமாகி ராசிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா கடகத்திலேருந்து ராசியை நோக்கி பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த செவ்வாய் மட்டும் தான் கொஞ்சம் டேஞ்சர் சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் நீச வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு பதட்ட நிலைமையிலேயே வச்சிருக்கும் செவ்வாயோட விஷயத்தில். அது என்னங்கிறத பார்த்துடலாம். இல்லை அதுலேருந்து எப்படி நம்ம தைரியமாக இருக்கிறது, இல்லை எந்த விஷயத்தில் பாதிப்பு வரும் இல்லை வராது அப்படின்னு ஒரு கிளியராக ஒரு முடிவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் ராசிநாதன் புதனை பார்த்துடலாம். புதன் ஏழோட சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காப்பாற்றப்படக்கூடிய காப்பாற்றுதல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். அது என்ன காப்பாற்றுதல் அப்படின்னா, அவரவர் லெவலுக்கு ஏற்ப யாராச்சும் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணால் நான் கொஞ்சம் தப்பிச்சிருவேன், இவங்களுடைய பார்வை என் மேலே விழுந்துச்சுன்னா நான் தப்பிச்சிருவேன், இவங்க ஏதாச்சும் சில விஷயத்தில் ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் தப்பிச்சிருவேன், இவங்க இந்த இடத்துல எனக்காக இதை பண்ணி கொடுத்தாங்கன்னா ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்கன்னா நான் அந்த விஷயத்தில் தப்பிச்சிருவேன், இந்த இடத்துல கையெழுத்து ஆனிச்சுன்னா நான் தப்பிச்சிருவேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறோம் இல்லை, ஏதாச்சும் ஒன்று நடந்தால் நம்மளை தவிர, அதாவது மிதுன ராசி நபர்களாகி உங்களை தவிர அடுத்தவர்களுடைய சப்போர்ட் ஏதாச்சும் கிடைச்சதுன்னா தப்பித்து விடுவேன் சில சிக்கல்ல இருந்து அப்படின்னு சொல்றதுக்கு இந்த மாசத்துல வாய்ப்புகள் இருக்கு. அப்போ சில ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்க வரும் வெளியில இருந்து.
இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய சூழ்நிலையை கருதி சில மனிதர்களுடைய பழக்க வழக்க அமைப்புகள் அல்லது உயிரற்ற காரகத்துவ விஷயங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக உங்களை ஒரு கடல்லேருந்து ஒரு நீச்சல் தெரியாமல் ஒருத்தன் முழிச்சுக்கிட்டு இருக்கான்னா அவனை அப்படியே யாராச்சும் வந்து தலையை பிடிச்சி இழுத்து வெளில விடுற மாதிரி உங்களை அப்படியே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலையக்கா பிடிச்சி உங்களை வந்து நீ பொழைச்சிக்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இது அவங்கவுங்க என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஆக இந்த ஜனவரி மாதத்தில் அடுத்தவர்களுடைய தயவு உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். பிறரை சார்ந்த பிறரை நம்பி சில விஷயத்தில் இறங்குற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுத்து சொதப்பினா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க பேச்சு, அடுத்தவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை காட்டி கொடுக்கறது, செயல்பாட்டு கொண்டு வர்றது, அதில் போய் நீங்கள் வந்து ஈடுபாடு காட்டுறது இப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் மிதுனராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க வரும். ஒரு சில நபர்களுக்கு ஆன்மீக வழிகளில் சில வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சில நபர்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைச்சி ஒரு என்ன வழியில் போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு காப்பாற்றப்படக்கூடிய விஷயங்கள் உண்டு. இதில் மேஜராக முக்கியமான விஷயங்கள் மிதுன ராசிக்கு இப்படி காப்பாற்றப்படக்கூடிய சம்பவத்தில் உங்கள் மீது தவறுகள் இருக்கு, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, தப்பான விஷயத்தில் செஞ்சிட்டீங்க, தப்பு நிறையா பண்ணிட்டீங்க, தெரிஞ்சு பண்ணிட்டீங்க, தெரியாமல் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் உங்கள் மீது ஒரு மைனஸ் இருக்குது, ஒரு தவறு இருக்குன்னாக்கா அதுவே உங்களுக்கு பாதகமாக கூட மாறும். உங்கள் மீது ஒரு தவறு இருக்குது, தவறை மறைச்சி எதை வச்சு ஒன்று பண்ணிட்டீங்க, அதை வெளியில் சொல்லலை, இப்படிமே தவறுகள் வச்சு ஏதாச்சும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அந்த தவறுகளே வெளியில் வந்து தானாக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த காப்பாற்றுதல் சம்பவம் இல்லாமல் போய் நீங்கள் அந்த தவறே உங்களுக்கு வந்து ஒரு பாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம், புதன் தனிச்ச அமைப்பில் பாதக இடத்துல ஏழாம் பாவத்தில் போய் இருக்கிறது. புரியுதுங்களா? இங்கே ராசியை பார்க்குது, வலுப்பெறுது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இதுதான் fact. Maximum ninety five percentage உங்களுக்கு கண்டும் காணாத வகையில் ஒரு ப்ராப்ளத்திலேருந்து வெளில வர்றதுக்கு சில நல்ல வழிகள் கிடைக்கும். அதே சமயம் உங்கள் சைடு இந்த ஃபைவ் பர்சன்டேஜில் போய் எங்கேயாச்சும் மாட்டுவீங்க. ஸோ தவறுகள் இருக்கும் பட்சத்தில் தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக போகும். அடுத்ததாக சூரியன். சூரியன் மிதுன ராசிக்கு மிக நெருக்கமான முக்கியமான மூன்றாம் இடத்து பிளானட். இப்போ சூரியன் வெளியில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெளியிலிருந்து சக்சஸ் ஆகும். வெளியிலிருந்து பழக்க வழக்கத்து மூலியமாக கண்டிப்பாக உதவிகள் உண்டு. பெரிய இட தொடர்பு, பெரிய இட உதவிகள் கண்டிப்பாக உண்டு. பெரிய இட மனிதர்கள், பெரிய இட நட்புகள், இந்த மாதிரி பெரிய லெவல் அந்தஸ்து, அதிகாரம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் மேலே இருக்கிறவங்க மூலியமாக ஏழாம் பாவத்தில் வரனால அவங்களுடைய அறிமுகங்கள், அவர்களை வச்சு சில காய் நகர்த்துதல், அவங்கள நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது, அவங்க உங்களுக்கு சில சொன்ன இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது எப்படிங்கிற மாதிரி. ஸோ அதிகார வர்க்கத்தின் மூலியமாக மிதுன ராசி நபர்களுக்கு அதிகார இடத்துல இருந்து அதிகார மையத்தின் மூலியமாக சில நல்ல தேவைகள்லாம் பூர்த்தி ஆவதற்கு இந்த ஜனவரி மாதம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக காரணம் என்னென்னா, புதன் ஏழில் வருது, சூரியன் ஏழில் வருது, எல்லாமே ஏழாம் பாவத்தோட சம்மந்தப்பட்டிருக்கனால முழுக்க முழுக்க உங்களுக்கு அடுத்தவங்களுடைய அங்கீகாரம் தேவைப்படும். இந்த மாதத்தில் ஜனவரி மாதம் முழுக்கவே பிறருடைய தயவை வச்சு தான் நீங்கள் எந்த விஷயத்துலையும் மூவ் பண்ணி சில வெற்றிகளை பெற முடியும், சில தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிங்க. ஆக யாரை காக்கா பிடிக்கிறீங்களோ, யாருக்கு என்ன நீங்கள் பணிவிடை செய்கிறீங்களோ, என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஸோ உங்களோட தேவைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு பிராயச்சித்தம் தேடுற மாதிரியான ஒரு மாதமாக இருக்கும் இந்த ஜனவரி மாதம். அடுத்ததாக சுக்கிரன் ஒன்பதில் போகுது. சுக்கிரன் வந்து பனிரெண்டு மற்றும் ஐந்து கூடிய கிரகம். அப்போது ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஊசலாடிக்கிட்டே இருக்கிறீங்க, முடிவு தெரியல, அப்படியா இப்படியா, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ரிசல்ட் சரியா தெரியல, முடிவு தெரியல, இதுதான் இப்படிதான் இருக்க போகுது, இப்படி இருந்தால் நான் சில ஐடியாக்களை நானே வந்து கரெக்ட் பண்ணிட்டு அதுலேருந்து நானே செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில் நான் முத முதல்ல முடிவு எடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு எது எப்படி நடக்குன்னு தெரியலையே, இப்படி தான் இருக்குன்னா நான் இப்படி போயிடுவேன், இப்படி இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு இப்போ இந்த ஒன்பதில் வரக்கூடிய சுக்கிரன் உங்கள் லைஃப்பில் ஒரு தொண்ணூறு சதவீதம் தீர்க்கமான ஒரு பலனை காட்டும். இதுதான் நீ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற விஷயத்தில் இதுதான் ரிசல்ட், வேற வழி இல்லை. நீ வந்து என்ன வேணாலும் ஆசைப்படலாம், எப்படி வேணாலும் ஐடியா பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் பிரில்லியண்ட்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீ போகிற பாதையில் நீ உன்னுடைய குறிக்கோளில் இதுதான் ரிசல்ட்டாக அமைய போகுது, இப்படி தான் இருக்கும், இந்த பொருள் இப்படி தான் இருக்கும், இந்த நபர் இப்படி தான் இருப்பாங்க, இதுதான் கிடைக்கும், இதுதான் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஆகும் ஆகாது, வரும் வராது, இதுதான் அப்படிங்கிற ஒரு பெஞ்ச் மார்க் கொஸ்டின் ஆன்சர் அப்படிங்கிறத வச்சுங்க. ஸோ இந்த சுக்கிரன் ஒன்பதில் வர்றதுனால சில தீர்க்கமான இதுதான் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டப்படும். சனியோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத விஷயத்துல கூட ஓ இதுதான் உண்மையா அப்படிங்கிற மாதிரியான சில நம்பகத்தன்மையான ரிசல்ட் வந்து வெளில வரும். சுக்கிரன் ஒன்பதில் வர்றதுனால தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு சில வழிகளும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால ஒரு நம்பி இறங்கலாம். உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்ச பிற்பாடு அவ்வளோதான், இதுக்கு மேற்படி இது ஒன்றும் ஆகாது, இது கீழேயும் போகாது மேலேயும் போகாது, இல்லை இப்படி தான் மேலே தான் போகும், இல்லை இப்படி தான் கீழே தான் வரும், இல்லை இப்படி தான் நடுவில் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஒரு டைமென்ஷன் உங்களுக்கு காட்டப்படும். அதனை நீங்கள் வந்து ஒரு கெட்டியமாக பிடிச்சிட்டு சில விஷயத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ சுக்கிரன் உங்களுக்கு தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு வழிவகை செய்ய போகிறது மிதுன ராசிக்கு. இது வந்து ஜனவரி மாதம் வந்து சில நிலைகளில் ஒரு இம்பார்ட்டன்ட் மாதமாக அமையப்போகுது வருடத்தின் தொடக்கத்திலேயே.